நீங்கள் கேட்குறது பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பற்றி பேசுகிறோம். இந்த பணத்தை பற்றி பேசணும். வீட்டோடைய வளர்ச்சியில் வீட்டு கட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பண ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கணும்னா மொத்தம் மூணே திசையை தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் பார்த்துக்கணும். இந்த பணத்து விஷயத்தை பேசுகிறதுக்கு மட்டும், பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறதுக்கு. அப்போ பொருளாதாரம் எங்கே இருக்குன்னா திசையிலேயே மூன்று பக்கம்தான் இருக்குது. இந்த பணத்துக்கு சொந்தக்காரனுங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். எல்லாருமே பணத்துக்கு சொந்தக்காரராக முடியாது. இப்போ டாக்டர் இருக்காருன்னா எல்லாருமே மருத்துவம் படிக்கிறாங்க. கண்ணுக்குன்னு ஒரு தனி மகத்துவ டாக்டர் இருக்கார், ஹார்ட்டுக்குன்னு ஒரு டாக்டர் இருக்கார், இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டாக்டர் இருக்கார். அப்போ இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய டாக்டர் ரெண்டு டாக்டர். ஒரு டாக்டர் குரு, அவர் கொடுக்கறது பூராமே எல்லாம் லேக்ஸ் கணக்கு மேலே தான், அப்படியே பெரிய லெவல் தான். கொஞ்சம் குறைஞ்ச டாக்டர் உள்ளூர் டாக்டருங்கிறது சுக்கிரன். குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன பணத்தை அன்றாட தேவைகளுக்கு உண்டான பல பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை எடுக்கிறது பூராமே சுக்கிரன்.